அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச வேண்டும். அதாவது நேற்றைய தினமும் இன்றைய தினமும் ஊடகங்களில் பரவலாக பேசப்படும் ஒரு பெயர்தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இவர் யார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். சமூக வலைத்தளங்களில் இருப்பவர்களுக்கும் ஏனையோருக்கும் தெரியும். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சுயேட்சை குழு மூலமாக வெற்றி பெற்று பாராளுமன்றம் வந்தவர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் இருந்து. எனவே நேற்றைய தினம் முதலாவது பாராளுமன்ற அமர்வு நடந்தபோது எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனம் என்று அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. ஆனால் அவர் அதில் அமர்ந்ததாகவும் அதிலிருந்து எழுந்து செல்வதற்கு வாக்குவாதப்பட்டதாகவும் ஊடகங்களில் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர் ஒரு ஃபேஸ்புக் லைவின் மூலமாக தன்னுடைய கடவுள் பிரபாகரன் அவர்கள் என்று கூறியதை முன்னிலைப்படுத்தி சிவில் அமைப்புகளை சேர்ந்த இரண்டு பேர் அவருக்கு எதிராக சிஐடியிலே வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள், குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தொடர்பாக தற்போது பேசப்பட்டு வருகின்றது. அவர்கள் சிவில் அமைப்பினர் அவருக்கு எதிராக குற்ற அதாவது முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலையில் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி அல்லது எம்பி பதவி பறிபோகுமா, அவரது பதவிக்கு என்ன நடக்கப் போகின்றது, இந்த சிஐடி அவரை அழைத்து இது தொடர்பாக விசாரிக்குமா அல்லது விளக்கம் கேட்குமா என்றெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கும் நிலையில் சில நேரங்களில் இது தொடர்பாக ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி அல்லது எம்பி பதவி, பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகலாம் என்றும் பல ஊடகங்களிலும் ஊடகவியலாளர்களும் கூறி வருகிறார்கள். ஆனால் இது தொடர்பாக இன்றைய முக்கியமான ஒரு பிரதான ஒரு சிங்கள ஊடகம் அல்லது ஒரு பிரதானமான சிங்கள தொலைக்காட்சி நிறுவனம் இது தொடர்பாக ஒரு முக்கியமான ஒருவரோடு பேசியது, பேசி கேட்டது, ராமநாதன் அர்ச்சுனாவின் பதவி பறிபோகுமா அல்லது இதன் மூலமாக ராமநாதன் அர்ச்சுனா பதவியிலிருந்து விலக்கப்படுவாரா போன்ற கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கின்றார். அவர் யார் என்றால் பாராளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சமிந்த குலரத்ன இது தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். ராமநாதன் அர்ச்சுனாவை யாராலும் பதவி விலக்க முடியாது, அதாவது பாராளுமன்றத்தாலோ தேர்தல் ஆணையகத்தாலோ பதவி விலக்க முடியாது. காரணம், அவர் பதவி பிரமாணம் செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர். ஆனால் சட்ட ரீதியாக யாராவது அவருக்கு எதிராக முறைப்பாடு செய்து நீதிமன்றத்தால் தீர்ப்பு வழங்கப்பட்டால் அதற்கு சார்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தெரிவித்திருக்கின்றார். எனவே இதுதான் இப்பொழுதைய இப்போதைய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. லங்கா டாக்கீஸுக்கு நன்றி.